Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா SSC GD தேர்வில் கேட்கப்படுற முக்கியமான பொது அறிவு கொஸ்டின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
SSC GD 2025 part 1ஓட வீடியோவை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யார்? உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை சுஸ்மிதா சென். ரெண்டாவது கொஸ்டின், ஆசிய விளையாட்டில் தங்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? ஆசிய விளையாட்டில் தங்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை கமல்ஜீத் சந்து. மூணாவது கொஸ்டின், ஞானபீடம் விருதை வென்ற முதல் இந்திய பெண் யார்? ஞானபீடம் விருதை வென்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை அஷ்டபூர்ணா தேவி. நான்காவது கொஸ்டின், முதல் இந்திய மகளிர் ஆஸ்கர் விருதை வென்றவர் யார்? முதல் இந்திய மகளிர் ஆஸ்கர் விருதை வென்றவர் யார்? சரியான விடை பனு அதயா. ஐந்தாவது கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை பாசென்ட்ரி பால். ஆறாவது கொஸ்டின், அசோக் சக்ரா விருதை பெற்ற முதல் பெண்மணி யார்? அசோக் சக்ரா விருதை பெற்ற முதல் பெண்மணி யார்? சரியான விடை நீரோ பானோட். ஏழாவது கொஸ்டின், உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? சரியான விடை மீரா சாஹிப் பாத்திமா பீவி. எட்டாவது கொஸ்டின், பிரபஞ்ச அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யார்? பிரபஞ்ச அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை ரீட்டா பிரியா. ஒன்பதாவது கொஸ்டின், ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை கர்ணம் மல்லேஸ்வரி. பத்தாவது கொஸ்டின், ஐநா சபையின் முதல் இந்திய பெண் தூதர் யார்? ஐநா சபையின் முதல் இந்திய பெண் தூதர் யார்? சரியான விடை விஜயலட்சுமி பண்டிட். 11வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார்? சரியான விடை ராஜ்குமாரி அம்ரிதா கவுர், சுகாதாரத்துறை அமைச்சர்.
இந்தியாவின் முதல் மாநில பெண் முதலமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் மாநில பெண் முதலமைச்சர் யார்? சரியான விடை சுஜிதா கிரிபால்னி, உத்தரப்பிரதேச மாநிலம். 13வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? சரியான விடை ஆனந்தி கோபால் ஜோஷி.
14வது கொஸ்டின், விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் யார்? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை கல்பனா சாவ்லா. 15வது கொஸ்டின், பாரத ரத்னா விருதை வென்ற முதல் பெண் பாடகி யார்? பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் பெண் பாடகி யார்? சரியான விடை MS Subbulakshmi. 16வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? சரியான விடை சரோஜினி நாயுடு, உத்தரப்பிரதேச மாநிலம். 17வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் திருநங்கை காவல் அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் பெண் திருநங்கை காவல் அதிகாரி யார்? சரியான விடை கே பிரித்திகா யாஷினி. 18வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? சரியான விடை பிரதிபா பாட்டீல். 19வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் IPS அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் பெண் IPS அதிகாரி யார்? சரியான விடை கிரண் பேடி. 20வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் பிரதம அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் பிரதம அமைச்சர் யார்? சரியான விடை இந்திரா காந்தி.
21வது கொஸ்டின், ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய பெண்மணி யார்? ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய பெண்மணி யார்? சரியான விடை ஆரதி சாகா.
22வது கொஸ்டின், அர்ஜுனா விருது பெற்ற முதல் இந்திய பெண் யார்? அர்ஜுனா விருது பெற்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை ஸ்டெபி டி சோசா. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யார்? சரியான விடை அன்னை தெரேசா. 24வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? சரியான விடை சாரா தக்ரல். 25வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார்? சரியான விடை அன்னி பெசன்ட்.
இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.